வங்கக்கடல்ல நிலவி வந்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இப்போ வலுவிழந்திருக்கிறது. இதனால தமிழகத்துல அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. நேற்று வங்கக்கடல்ல நிலவி வந்த இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இதே இடத்துல வலுவிழந்திருக்கிறது. இன்று நிலை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது நேற்றைய நிலை. நேற்றைய வங்கக்கடல் பகுதிகளில் அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்மால் பார்க்க முடிகிறது. இன்று எப்படி இருக்கிறத பார்க்க முடிகிறது. திரையில பார்த்துட்டு வரோம். அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இருந்த இடமே தெரியல. இதனால இது வலுவிழந்த காரணத்தினால தமிழகத்துல அதிக கனமழைக்கு வாய்ப்பு கிடையாது. மிதமான மழை பெய்யும். லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. இன்று குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்கள்ல அடுத்த 2 மணி நேரத்திற்கு மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, 7 மாவட்டங்களுக்கு இன்று மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறார்கள். திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள்ல மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்கள்ல இன்று மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறார்கள். அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ டிசம்பர் 31ஆம் தேதி வரை தமிழகத்துல மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா இது அதிக கனமழையை கொடுக்காது. வெள்ளம் வர அளவுக்கு மழை வராது. மிதமான மழை பெய்யும், ஒரு பிளசண்டான வெதர் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இன்றும் நாளையும் தமிழகத்துல ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சில இடங்கள்ல மட்டும் இடி மின்னலோடு கூடிய மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் கணித்து கூறியிருக்கிறார்கள். 28ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை தமிழகத்துல ஓரிரு இடங்கள்ல மட்டுமே மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் அதிகாலை நேரத்துல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல டிசம்பர் 31, ஜனவரி 1 ஆகிய தேதிகள்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் லேசான மழை பெய்யும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் கணித்து கூறியிருக்கிறார்கள். ஜனவரி 1 நியூ இயர் அன்னைக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒரு சில பகுதிகளில் மட்டும்தான் மழை பெய்யும். மேலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வானிலை அறிவிப்பு இப்படித்தான் இருக்கிறது. டிசம்பர் 31ஆம் தேதி வரை தமிழகத்தில் அதிக மழை பெய்யாது, மிதமான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்கிறது. இதனால யாருமே அச்சப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மேலும் டிசம்பர் 28ஆம் தேதியிலிருந்து பனிமூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அக்டோபர் 1ஆம் தேதி தொடங்கிய மழை சென்னையில தற்போது வரை 102 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. அடுத்த 3 நாட்களுக்கு பனிமூட்டம் அதிகமாக இருக்கும். சென்னையை பொறுத்தவரை இன்றும் நாளையும் வானம் மேகமூட்டத்தோடு காணப்படும். அதுவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. புறநகர் பகுதிகளில் சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்தோடு காணப்படும் அப்படின்னு அறிவித்திருக்கிறார்கள். குளிர்காலம் தொடங்கியுள்ள காரணத்தினால ஊட்டி பகுதிகளில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ 3 டிகிரி செல்சியஸ் வந்து வெப்பநிலை பதிவாகி இருக்கிறது. அதனால ஊட்டியில கடும் குளிர் நிலவுகிறது அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் டிசம்பர்ல பெய்யக்கூடிய இறுதி மழையாக இது பார்க்கப்படுகிறது. வங்கக்கடல்ல உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நம்ம வங்கக்கடல் பகுதியில தமிழகத்தை நோக்கி இருந்த சமயத்துல மழை பொழிவு இருந்தது. அதன் பிறகு அது ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்த சமயத்துல ஒரு சில இடங்கள்ல தமிழகத்துல மழை பொழிவு இருந்தது. அது திரும்ப அதே இடத்திற்கு வந்து தற்போது வலுவிழந்து விட்டது. இதனால தமிழகத்துல அதிக கனமழைக்கு வாய்ப்பே கிடையாது. மழை பெய்யும், ஒரு பிளசண்டான வெதர் இருக்கும். நாம இப்ப பார்த்தது எல்லாமே இன்றைய வானிலை அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருக்கிறோம். அடுத்த நாட்களுக்கு தமிழகத்துல மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத கணித்து இன்று கூறியிருக்கிறார்கள். இனி வரும் காலங்கள்ல மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரலாம்.